கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஜூலை மாதத்தை காணும்படி கர்த்தர் பாராட்டின தயவுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்த 6 மாதங்களும் தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்தி வாக்குத்தத்தங்களை தந்து நம்மை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஆசீர்வதித்து வந்ததை நாம் பார்க்கிறோம். இந்த ஜூலை மாதம் தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கேதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறேன். இந்த மாதம் தேவனிடத்திலே அன்பு கூறுகிற உனக்கு சகலமும் நன்மைக்கேதுவாக நடக்க கர்த்தர் கிருபை செய்வார். உன் வாழ்க்கையில் இந்த மாதம் சகலமும் சகலமும் நீ ஜெபிக்கிற காரியம், நீ பிரயாசப்படுகிற காரியம் எல்லாவற்றையும் கர்த்தர் உனக்கு நன்மைக்கு ஏதுவாக நடப்பிப்பார். ஒருவேளை மிக முக்கியமாக ஆண்டவர் என்னோடு கிடைப்பட்டது தீமை நன்மையாக மாற்றுவார். நீ இந்த 6 மாதங்கள் மாத்திரமல்ல, அதற்கு முன் இருந்த வருஷங்களிலே கூட எத்தனையோ தீமைகள், அவமானங்கள், நிந்தைகள், கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தாய். ஆனால் இந்த மாதம் நீ எந்த தீமையெல்லாம் அனுபவிச்சாயோ, எந்த கஷ்டத்தையெல்லாம் அனுபவிச்சாயோ, எந்த வாசல்கள் உனக்கு அடைக்கப்பட்டிருந்ததோ, எந்த வியாதியினால் நீ வேதனைப்பட்டு கொண்டிருந்தாலோ, கர்த்தர் அவை எல்லாவற்றையும் உமக்கு நன்மைக்கு ஏதுவாய் இந்த மாதம் நடப்பிக்கிறதை நீ காணப்போகிறாய். உபாகமம் 8:15 நாம் வாசிக்கும்போது, உன் பின் நாட்களுக்கு நன்மை செய்யும் பொருட்டு உன்னை சிறுமைப்படுத்தினேன், உன்னை சோதித்தேன், கொள்ளிவாய் சர்ப்பங்களும் தேள்களும் தண்ணீரில்லாத வறட்சியுள்ள பயங்கரமான வனாந்திர வழியிலே உன்னை அழைத்து வந்தேன். உனக்காக பாறையான கண்மலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணினவர் உன் பிதாக்கள் அறியாத மன்னாவினால் உன்னை போஷித்து வந்தேன் என்று உன் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். உன் பின் நாட்களுக்கு நன்மை செய்யும் பொருட்டு இந்த வனாந்திரமான ஒரு பாதை உன்னை சிறுமைப்படுத்தினேன், உன்னை சோதித்தேன், உன்னை கொள்ளிவாய் சர்ப்பங்களுக்கும் தேள்களும் தண்ணீர் இல்லாத வறட்சியான பயங்கரமான வனாந்திர வழியாய் உன்னை அழைத்து வந்தேன். கொள்ளிவாயும் தேள்களும் இருந்தா எப்படி இருக்கோ, கொற்ற அந்த சமூகத்தில் வனாந்திரத்தில் உன்னை அழைத்து வந்தேன். உனக்காக பாறையான கண்மலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணினேன். உன் பிதாக்கள் அறியாத மன்னாவினால் உன்னை வனாந்திரத்திலே நான் நடத்தினேன். உன்னை ஒரு வனாந்திரத்திலே நடத்தினேன். எதற்காக தெரியுமா? அந்த வனாந்திரம் எப்படி இருந்துச்சு தெரியுமா? உன் வாழ்க்கையிலே உன்னை அந்த வனாந்திரத்திலே சிறுமைப்படுத்தினேன், சோதித்தேன். கொள்ளிவாய்களும் தேள்களும் தண்ணீர் இல்லாத வறட்சியான ஒரு வனாந்திரத்திலே உன்னை அழைத்து வந்தேன். எதற்காக தெரியுமா? உன் பின் நாட்களுக்கு நன்மை செய்யும் பொருட்டு. உன் பின் நாட்கள், அந்த பின் நாட்கள் என்ன தெரியுமா? இந்த ஜூலை மாதம் அவருடைய அனாதி தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்ட உனக்கு அந்த பின்னாட்களிலே நன்மை செய்வேன் என்று சொன்னார் இல்லையா? நீ கடந்து போன அந்த தீமையான பாதையிலெல்லாம் கர்த்தர் உனக்கு பெரிய நன்மையை செய்ய கர்த்தர் காத்திருக்கிறார். தாவீதும் சங்கீதம் 119:71 சொல்லுகிறார், நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை நான் கற்றுக்கொண்டேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த கடந்த நாட்களிலே நீ பல அனுபவங்களுக்குள்ளே கடந்து போயிருக்கலாம். ஆனால் இந்த பின் நாட்களிலே கர்த்தர் இந்த ஜூலை மாதத்திலே அவரிடத்திலே அன்பு கூறுகிற உனக்கு சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாய் நடப்பிக்கிறார். ஹல்லேலூயா. மார்க் சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, சீமோன் பேதுரு வீட்டிலே ஒரு விருந்து நடந்தது. அந்த விருந்து நடக்கிற வேளையிலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஒரு ஸ்திரீ பெத்தானியாவிலே சீமோன் வீட்டிலே போஜனம் பந்தி இருக்கையில் ஒரு ஸ்திரீ விலையேற பெற்ற நளதம் என்னும் உத்தம தைலம் உள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து அதை உடைத்து அந்த தைலத்தை அவர் சிரசின் மேல் ஊற்றினாள். அவள் செய்த அந்த நன்மையை எல்லா இடத்திலும் சொல்ல வேண்டும் என்று கர்த்தர் அவளை குறித்து சாட்சி கொடுத்தாள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த ஸ்திரீ அந்த தைலம் உள்ள வெள்ளைக்கல் பரணியை உடைத்தாள். அது உடைத்தது நிமித்தம்தான் அதுக்குள்ள அந்த தைலம் இருக்கும். அந்த குப்பி அவ உடைச்சிட்டா. உடைச்சிட்ட உடனே தான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அந்த குப்பிக்குள் இருந்த அந்த தைலத்தின் வாசனை வீச ஆரம்பித்தது. இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே கூட கர்த்தர் சில வேளையிலே உடைக்கப்படுகிற ஒரு சூழ்நிலையிலே உன்னை கொண்டு போயிருந்தார். எதற்காக தெரியுமா? அந்த உடைக்கப்பட்ட சூழ்நிலையிலே நீ சிறுமைப்படுத்தப்பட்டாய், வேதனைக்குள்ளாய் கொண்டு போகப்பட்டாய், சோதனைக்குள்ளாய் கொண்டு போகப்பட்டார். எதற்காக தெரியுமா? உன்னை உடைத்தார். அவர் உன்னை நற்கந்தம் வீசும்படி, உனக்காக மாத்திரமல்ல, உன்னை சூழ இருக்கிற ஜனங்களுக்கு நீ வாசனையாய் சாட்சியாய் இருக்கும்படி நீ வேலை செய்யும் ஸ்தலத்திலே உடைக்கப்பட்டாய். உன் குடும்பத்தாரால் நீ உடைக்கப்பட்டாய். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உன் நண்பர்களினால் உடைக்கப்பட்டாய். யாரை அதிகமாய் நம்பினாயோ அவர்களினால் உடைந்து போனாய். உன் உள்ளம் உடைக்கப்பட்டது. ஆனால் எதற்காக உடைக்கப்பட்டாய்? நீ அநேகருக்கு நற்கந்தம் வீசுவதற்காக. அந்த நற்கந்தம் உனக்கு நன்மைக்கு ஏதுவாய் அமையத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்வார். இந்த வேளையிலே நீ உடைக்கப்பட்டிருந்த காலம் மாறி இந்த வேளையிலே வாசனை வீசு, நன்மைக்கு ஏதுவாய் அந்த உடைக்கப்பட்ட நிலைமையை கர்த்தர் உனக்கு தர வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இரண்டாவது நாம் பார்க்கும்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
லூக்கா சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே பிற்கப்படுகிற ஒரு அனுபவம். ஒரு சிறு மகன் ஆண்டவர் மலை பிரசங்கம் முடிந்தவுடனே அப்பம் கொடுக்க வேண்டும் என்று விரும்பின போது யாரிடத்திலும் அப்பம் இல்லை. சீஷர்களும் என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்தார்கள். ஆனால் ஒரு மகனிடம் 5 அப்பம் 2 மீன் இருந்தது. அவன் அதை ஆண்டவரிடத்திலே கொண்டு வந்து கொடுத்தான். ஆண்டவர் அந்த 5 அப்பம் 2 மீனை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி ஆசீர்வதித்து பிற்க தொடங்கினார். அது பிற்க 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 கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அது அநேகரை போஷிக்கத்தக்கதாக அது மாறினது. புருஷர்கள் 5000 சாப்பிட்டு 12 கூடைகள் மீந்தெடுக்க கர்த்தர் கிருபை செய்கிறார். அது அநேக அந்த அப்பம் பிற்கப்பட்டது நிமித்தம்தான் அநேகர் போஷிக்கப்பட்டார்கள். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே கூட சில வேளையிலே நீ பிற்கப்படுகிற நிலைமையிலே நீ கடந்து போவது எதற்காக தெரியுமா? அநேகருக்கு நீ நன்மைக்கு ஏதுவாய் உன்னுடைய வாழ்க்கை மாறுவதற்காகத்தான். ஆதியாகமம் 37:50 வாசிக்கும் போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யோசேப்பு பிற்கப்படுகிறான். அவன் அநேகரால் வீட்டாரால் பிற்கப்படுகிறான். போர்த்திபா வீட்டிலே பிற்கப்படுகிறான். சிறைசாலையிலே பிற்கப்படுகிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லா இடத்திலும் பிற்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. அவன் எந்த தீமையும் செய்யவில்லை. ஆனால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவன் நன்மை அவன் சொல்லுகிறான். கடைசி ஆதியாகமம் 50ஆம் அதிகாரத்திலே, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், அந்த தீமையை கர்த்தர் எனக்கு நன்மையாக மாற்றினார். இன்னொரு இடத்துல அவன் சொல்லுகிறான், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அந்த பிற்கப்பட்ட நிலைமையிலே அவன் சொல்லுகிறான் ஒரு வார்த்தை, நீங்கள் இதை செய்யவில்லை, இதை தேவனே எனக்கு அனுமதித்தார். எதற்காக என்றால் நம் வம்சம் ஒடிந்து போகாதபடிக்கு உனக்கு ஜீவ ரட்சணியம் செய்யும்படி கர்த்தர் இதை எனக்கு அனுமதித்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அநேகரை நீர் போஷிக்க கர்த்தர் உன்னை பிற்கப்படக்கூடிய சூழ்நிலையிலே கொண்டு போவார். அந்த பிற்கப்படுகிற சூழ்நிலையிலே கடந்து போய் போன நீ இந்த மாதம் அநேக நன்மைகளை அனுபவிப்பாய். யோசேப்பு பிற்கப்பட்டது நிமித்தம்தான் யோசேப்பின் குடும்பம் மாத்திரமல்ல, எகிப்தில் உள்ள தேசத்தில் எல்லா மக்களும் அந்த தேசத்தை சூழ்ந்திருக்கிற மக்களுக்கும் ஆகாரம் கொடுக்கும்படி கர்த்தர் யோசேப்பை பயன்படுத்தினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ பிற்கப்படுவாய், முதல் நீ உடைக்கப்படுவாய். அந்த உடைக்கப்படுகிற அனுபவம் உனக்கு நன்மைக்கு ஏதுவாய் மாறுகிறதை நீ காண்பாய். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிற்கப்படுவாய். அந்த பிற்கப்படுகிற அனுபவம் உன் வீட்டாரே உனக்கு சத்துருக்களாய் இருப்பாங்க. உன்னை பிட்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக ஒன்றுமில்லாமல் உன்னை இல்பொருளாக்குவார்கள். ஆனாலும் யோசேப்பை அநேகருக்கு நன்மையாய் மாற்றின தேவன் இன்றைக்கு உன் வாழ்க்கையிலும் கர்த்தர் அதை செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். மூன்றாவது யாத்திராகமம் 27:20 27:20 வாசிக்கும் போது, குத்து விளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கும்படி இடித்து பிழிந்த தெளிவான ஒளிவு எண்ணெய் உன்னிடத்தில் கொண்டு வரும்படி இஸ்ரவேல் புத்திரருக்கு கட்டளையிடுவாயாக. இடித்து பிழிந்த தெளிவான ஒளிவு எண்ணெய். சாதாரண எண்ணெய் விலை உயர்ந்ததா இருக்காது. ஆனால் செக்கில் ஆட்டின எண்ணெய், அப்படியே பிழிந்தெடுத்த எண்ணெய், தெளிவான ஒரு எண்ணெய் தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த குத்து விளக்கை எரிந்து கொண்டே இருக்க கர்த்தர் கிருபை செய்வார். நீ இன்றைக்கு இடித்து பிழியப்படுகிற ஒரு சூழ்நிலையிலே தள்ளப்பட்டிருந்தாய். அநேகரினால் இடிக்கப்பட்டாய், பிழிந்தெடுக்கப்பட்ட சூழ்நிலையிலே நீ காணப்பட்டாய். எல்லாரும் உன்னுடைய உதவியை நாடி வந்து உன்னை பிழிஞ்சி எடுத்துட்டாங்க. இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாத நிலைமையிலே நீ காணப்படலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உன்னிடத்துல எல்லா காரியங்களையும் ஆதாயப்படுத்தி அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், ஹல்லேலூயா, நீ பிடித்தெடுக்கப்பட்டு இடிக்கப்பட்டிருந்தாலும் நீ கலங்காதே. கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். உன்னை அவர் நடத்துவார். நீ ஒரு ஒளிவு எண்ணெயை போல் உன்னிடத்திலிருந்து வெளிச்சம் பிரகாசிக்கும். அநேகருக்கு நீ எழுந்து ஒளி வீசுகிற ஒரு விளக்காய் காணப்படுவாய். நீங்கள் உலகத்திற்கு மத்தேயு 5:14 சொல்லப்பட்டது பிரகாரம் நீங்கள் உலகத்திற்கு ஒரு வெளிச்சமாய் இருப்பீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உன்னுடைய வாழ்க்கை விளக்கை போல் பிரகாசிக்கிற ஒரு வாழ்க்கையாய் காணப்படும். அந்த வெளிச்சத்திலே அநேகர் கடந்து வந்து இளைப்பாற கர்த்தர் கிருபை செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடைசியாய் நாம் பார்க்கிறோம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எரேமியா 18ஆம் அதிகாரம் 2-3 வாசிக்கும் போது, கெட்டு போகிற அந்த மண்ணை மிதித்து இன்னும் அதில் உள்ள கற்களையெல்லாம் பொறுக்கி போட்டு விலையேற ஒரு பாத்திரமாய் நான் மாற்றுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ரோமர் 9:21 மிதிக்கப்பட்ட நிலைமையில் நீங்கள் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக காத்து கொள்ளும் போது ஆண்டவர் உங்களை பிரகாசிக்க செய்வார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலும் நீ மிதிக்கப்படுவாய். எதற்காக? ஒரு விலையேற பெற்ற பாத்திரமாய் நன்மைக்கு ஏதுவாய் உன் வாழ்க்கை மாற. இன்றைக்கு அவருடைய அநாதி தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்ட பிள்ளைகளாகிய உங்களுக்கு, தேவனத்திலே அன்பு கூறுகளுக்கு கர்த்தர் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாய் காணும்படி செய்வார். நீ பிற்கப்படுவாய், உடைக்கப்படுவாய், பிழிந்தெடுக்கப்படுவாய், இடிக்கப்படுவாய். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மிதிக்கப்படுவாய். இந்த அனுபவத்துக்குள்ளெல்லாம் நீ கடந்து போயிருக்கலாம். யோசேப்பை போல், தாவீதை போல், மோசேயை போல் நீ கடந்து போயிருக்கலாம்.
ஆனால் கடந்து போன அந்த இடிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, உடைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, பிழித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, மிதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையிலே அந்த பரிசுத்தவான்கள் நன்மையை கண்டார்கள், நன்மையை கண்டார்கள். அவர்கள் மூலமாய் அநேகர் நன்மை அடைந்தார்கள். இந்த காலவேளையிலும் நான் ஏன் உடைக்கப்படுகிறேன், நான் ஏன் மிதிக்கப்படுகிறேன், நான் ஏன் இடிக்கப்படுகிறேன், நான் ஏன் கர்த்தருக்கு பிழியப்படுகிறேன் என்று சொல்லி நீ வேதனையோடு கடந்து வந்திருக்கலாம். இந்த மாதம் உன்னுடைய எல்லா உடைக்கப்பட்ட நிலைமை, பிற்கப்பட்ட நிலைமை, பிழிந்தெடுக்கப்பட்ட நிலைமை, மிதிக்கப்பட்ட நிலைமையை கர்த்தர் நன்மைக்கு ஏதுவாய் மாற்றுவார். உனக்கு மாற்றுவார். உன் மூலமாய் அநேகர் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்க கிருபை செய்வார். உனக்குள்ள எல்லா தீமையும் கர்த்தர் நன்மையாக மாற்றுவார். யோசேப்புடைய வாழ்க்கையை மாற்றின தேவன், தாவீதுடைய வாழ்க்கையை மாற்றின தேவன், யோபுடைய வாழ்க்கையை நன்மைக்கு ஏதுவாய் மாற்றின இரட்டிப்பான நன்மையை தந்த தேவன் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நீ பிற்கப்பட்ட நிலைமை, நீ பிழிந்தெடுக்கப்பட்ட நிலைமை, ஒரு உடைக்கப்பட்ட நிலைமை, இடிக்கப்பட்ட நிலைமை நீ கடந்து போயிருந்தாய் அல்லவா? அந்த பாதையை, அந்த தீமையான அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் இந்த மாதம் நன்மைக்கு ஏதுவாய் அதை மாற்றி தருவார். அவருடைய அப்போ அந்த நிலைமையில நீ கடந்து போகும்போது எந்த விதத்திலையும் நீ முறுமுறுக்க கூடாது. நீ ஆண்டவரை சோதித்து பார்க்கக்கூடாது. ஆண்டவரிடத்துல கேள்வி கேட்கக்கூடாது. ஆண்டவரே, உம்முடைய அனாதி தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்ட எனக்கு நீர் எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாய் நடப்பிக்கிற தேவன். யாருக்கு அது கிடைக்கும்? ஆண்டவரோடு கூட ஐக்கியப்படுறவர்களுக்கு, ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கிறவர்கள், ஆண்டவரோடு இசைந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை வாழ்கிறவர்களுக்கு தான் அந்த நம்பிக்கை இருக்கும். ஆண்டவர் எனக்கு எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாய் நடப்பிப்பார். அவர் தீமையை கூட நன்மையாய் மாற்றுவார். நான் கடந்து போகிற இந்த உடைக்கப்படுகிற நிலைமையை நன்மையாய் மாற்றுவார். பிற்கப்படுகிற நிலைமையை நன்மையாய் மாற்றுவார். இடிக்கப்படுகிற நிலைமையை நன்மையாய் மாற்றுவார். மிதிக்கப்படுகிற நிலைமையை நன்மையாய் மாற்றுவார் என்ற அந்த விசுவாசத்தோடு இந்த மாதத்திற்குள்ளே நீ பிரவேசி சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடப்பிக்கிற தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஜூலை மாதம் ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் அவருடைய அநாதி தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்ட பிள்ளைகளாகிய எங்களுக்கு, தேவனிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடப்பிப்பீர். பின்னாட்களில் அந்த நன்மையை நீ காணும்படி இந்த நாட்களிலே உன்னை சிறுமைப்படுத்தினேன், சோதித்தேன். கொள்ளிவாய் சர்ப்பங்களுக்கும் தேள்களுக்கும் தண்ணீரில்லாத வனாந்தரமான வறட்சியான இடங்களிலும் உன்னை நடத்தி வந்தேன். எதற்காக? பின்னாட்களிலே நீ நன்மையை காணும்படி. அந்த பின்னாட்களிலே நன்மை காணுவதற்காக நாங்கள் கடந்து போகிற உடைக்கப்படுகிற ஒரு நிலைமை ஆண்டவரை, உடைக்கப்பட்டது நிமித்தம்தான் அந்த தைலம் வாசனை வீசினதப்பா. அநேகருக்கு வாசனையாய் நாங்கள் காணப்பட போகிறதற்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பம் பிற்கப்பட்டது நிமித்தம்தான் அது பலுகி பெருகி அநேகரை போஷிக்க கர்த்தர் கிருபை செய்தீரப்பா. இடிக்கப்பட்ட எண்ணெய் தான் ஆண்டவரை நல்ல வெளிச்சத்தை கொடுத்தது என்று வாசிக்கிறோமே. நாங்கள் இடிக்கப்படும் போதுதான் ஆண்டவரை, பிழிந்தெடுக்கப்படும் போதுதான் ஆண்டவரே நாங்கள் இன்னும் உம்மை கிட்டி சேர பிரகாசிக்க கர்த்தர் கிருபை செய்ததற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. நாங்கள் மிதிக்கப்படுகிற நிலைமையிலே கடந்து போகும்போது தான் ஆண்டவரே நாங்கள் எல்லாராலும் மிதிக்கப்பட்டாலும் ஆண்டவரே நீர் எங்களை தூக்கி எடுத்து நிறுத்துகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நீர் பெரியவர், கிருபையுள்ளவர் அப்பா, அதிசயங்களை செய்கிறவர். இந்த மாதம் ஆண்டவரே எல்லா பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே, ஆண்டவரே எந்தெந்த காரியத்தில் தீமைகளை அனுபவித்தார்களோ ஆண்டவர், எந்தெந்த காரியத்தில் சோர்ந்து போனார்களோ, சோதிக்கப்பட்டார்களோ, சிறுமைப்படுத்தப்பட்டார்களோ, வனாந்திரமே வாழ்க்கையாய் இருந்ததோ எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் நன்மைக்கு ஏதுவாய் மாற்றுகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். நன்மையான ஈவு பரத்திலிருந்து ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து கடந்து வருவதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். பின்னாட்களிலே நீ நன்மையை காணும்படி உன்னை நடத்தின பாதைகளிலே ஆண்டவரே உனக்கு மன்னாவை தந்து தண்ணீர் ஆண்டவரே கண்மலை பிளந்து தண்ணீரை தருவேன் என்று சொன்ன தேவன் அந்த ஆசீர்வாதத்துக்கு பாத்திரவானாய் கர்த்தர் மாற்றும். ஆண்டவர் இந்த மாதம் அநேக நன்மைகளை நாங்கள் சுதந்திரிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். Have a blessed month. இந்த மாதம் நீங்கள் எந்தெந்த தீமைகளெல்லாம் அனுபவிச்சீங்களோ, உடைக்கப்பட்ட நிலைமையிலே கடந்து போனீங்களோ, பிற்கப்பட்ட நிலைமையிலே கடந்து போனீங்களோ, இடிக்கப்பட்ட நிலைமையிலே கடந்து போனீர்களோ, மிதிக்கப்பட்ட நிலைமையிலே கடந்து போனீர்களோ, கர்த்தர் எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாய் மாற்றி தருவார். இந்த மாதம் அநேக நன்மைகளை நீங்கள் அனுபவிப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அந்த நன்மைகளை சாட்சி சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed month. Amen.